இவக்காக மொதல்கிணி கிழங்கில் சூச்சூ வந்தது ஓது வந்து இவ்வா இல்ல இல்ல இவத்தி நோட் குதிர்த்து முருகிள்ளே குத்தி நோடு ஜீவனிங்க எம்மால் நான் மொசர் அடிக்கலோபந்தாங்க ாயிக்கு உலகில் ஏன் சக்கிர கூட சாப்பிடு கொடு அந்தமாதிரி ஜுப்ளா கேத்தி சரி சரிடா தன்ன மணி ஹோது சுக்க இல்ல இவத்தினார ரகத்து வந்து ரகத்து வந்து இல்லே கி சாய்ண்ணோட சும்ன முச்சுக்கோம் சக்கி கூட சாப்பிடு கொடு ஏன்ன மனிங் சந்தி ஆக நோட் விடாரு அதுக்கூத்த நான் இல்லை நோட் ஒழுக்க கொடுக்குது கொடுந்தொரு சசி உச்சி ஊருக்கு கொடுக்க கழித்து வத்தி நன்கு ஓடிச்சி நங்க கிளிக்க நன்க ஜர் மாட் கிடு மு ஏனோ சக்கிரி சாப்பிடுச்சே ரூபாய் ஜீவன் ஒம கால அய்யோ டுக்கே இல்லே குன்பி இவாக நம் நோடி நம் ஜீவானே தகியுத்தேது முதுக்கி ஏ பாட் நீ அய்யோ பகவான் முகீத்து இன்னும் நம் கத்தே இன்னும் முதுக்கி பாய் முகீத நம் காணலி ஹூன் ಿರ್ಜನ್ ದು ಸುಮ್ನೆ ಹೋಗ್ಬಿಡೋದೇ ಒಳ್ಳೇದು ಇಲ್ಲಾಂತ ಮುಡ್ಕಿ ಕಾಯಿರಿ ನಾನು ಇವತ್ತು ಸತ್ತೆ ಹೋಗ್ತೇನೆ ಈಗ ಮತ್ತ ಐದು ರೂಪಾಯಿ ಕೊಡಾಕ್ ಬಂದ್ ಹೆಂಗ ಮತ್ತೆ ಈಕಿ ನನ್ನ ಸುಕಾರಿ ನಾ ಬಿಸ್ಕೊಡ್ಬೇಕ ಐನೂರು ರೂಪಾಯಿ அவர்தான் எய் தாத்திடா பட்டனில் நம்டேட் ஏன் நானும் சும்னை இல்லிட்டு ஜக்கித் நோடு